வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் Puzhungal Arisi Murukku எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 4 கப் அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி, எந்த புழுங்கல் அரிசினாலும் சேர்த்துக்கலாம். நான் இட்லி புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா ஒரு 6லேருந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா நல்லா எந்த அளவுக்கு அரிசி ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற வச்சு சுத்தமாக கழுவிட்டு கல் இல்லாமல் நல்லா அலசிட்டு இது வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட நொய் இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த முறுக்கில் வந்து லைட்டாக வந்து காரம் இருக்கணும். அதுக்காக வந்து நான் வந்து பச்சை மிளகாய் ஒரு 75 கிராம் அந்த மாதிரி இருக்கும். மிளகான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நல்ல காரமான மிளகாவாக இருந்துச்சுன்னா ஒரு 20 மிளகாய் போதும். இல்லை கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் ஒரு 5 மிளகாய் சேர்த்து கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிளகாவை அரிசியிலே போட்டு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ மாவு எடுத்து வேறு ஒரு நல்லா அகலமான பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பொட்டு கடலை மாவு, உளுத்த மாவு எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 100 கிராம் அளவுக்கு டால்டா தான் சேர்த்துருக்கேன். டால்டா இல்லைன்னா நல்லா சூடான எண்ணெய் இல்லைன்னா பட்டர், இந்த மாதிரி மூணில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். நான் பச்சை மிளகாய் ஏன் சேர்த்துனேன்னா, நம்ம வரமிளகாய் சேர்த்துனோமா கலர் வந்து ஒரு மாதிரி மாறி வந்துடும். ஆனால் பச்சை மிளகாய் சேர்த்துறப்ப லைட்டாக வந்து ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லா காரமாக இருக்கும். நம்ம என்ன கலர் சேர்த்துருக்குன்றதும் தெரியாமலும் இருக்கும். இது பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். எல்லாம் நம்ம போட்டுக்கிற எல்லா பொருளும் நல்லா ஒன்றா கலந்து வர அளவுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து நல்லா உள்ளங்கையில் அழுத்தி நல்லா மாவு பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு போதும். மாவு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம முறுக்கச்சில் போட்டு நல்லா பிழியிறப்ப நல்லா ஈஸியாக வரும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். முறுக்கச்சிக்குள்ளே உள்ள எண்ணெய் போட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவு அதுக்குள்ளே போட்டு அப்படியே பிழிஞ்சு ஒரு கரண்டியில் நான் வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஜல்லி கரண்டியுடைய பின்பகுதியில் இந்த மாதிரி எண்ணெயை தொட்டுட்டு எண்ணெயோடு இந்த மாதிரி மாவு பிழிஞ்சு விட்டோம்னா நம்ம எண்ணெயில் எடுத்து முறுக்கு விடுறப்ப நல்லா ஈஸியாக வரும். ஈஸியாக எண்ணெயில் போய் இறங்கும். அதனால் வந்து பின்பக்கம் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டைமில் நம்ம வந்து போடுறப்ப எண்ணெய் நல்லா கையிலையும் நல்லா தொடச்சிட்டு அப்புறம் நம்ம பிழிஞ்சு விட்டோம்னா இப்படி போடுறப்ப ஈஸியாக இருக்கும். முறுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு செவந்துச்சு.
நல்லா அந்த கொதி அடங்கின உடனே முறுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். உடனே நம்ம எடுத்துக்கலாம். எல்லா முறுக்குமே வெந்துருச்சு. புழுங்கல் அரிசியில் நல்ல டேஸ்டியான நல்ல மொறு மொறுன்னு செய்யக்கூடிய இந்த முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.